அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது தனலட்சுமியிலிருந்து ஒரு சின்ன டிப்ஸ் மெத்தட் பார்க்க போகிறோம். அதாவது தனலட்சுமி இப்போ தனலட்சுமியோட அதாவது ஒவ்வொரு மாதமும் நடந்த வின்னிங் நம்பரை பூரா எழுதிக்கிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா, அதாவது 551 சரிங்களா, 756, அடுத்து பார்த்தீங்கன்னா 753, அடுத்து பார்த்தீங்கன்னா 960, 922, 424, அடுத்து பார்த்தீங்கன்னா 458, 451, 613, அடுத்து பார்த்தீங்கன்னா 067, அடுத்தது 897, 503 சரிங்களா. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது வின்னிங்கு எந்த மாதிரி கொடுத்துட்டு வராங்க அப்படின்னா ஒன்றோடு ஒன்று ரிலேட் பண்ணியே கொடுத்துட்டு வராங்க. இங்கே பாருங்கள், 551, இதில் அஞ்சாம் நம்பர் அப்படியே எடுத்து கொடுத்துருக்குறாங்க. 756, இதில் ரெண்டு நம்பர் அப்படியே மேட்ச் பண்ணி ஒரு நம்பர் மட்டும் மாற்றி கொடுத்துருக்குறாங்க. 960, இதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்திங்கன்னா தொடர்ந்து கொடுத்துருக்குறாங்க ரெண்டு நாள். அடுத்தது 424, இதில் நாலாம் நம்பர் தொடர்ந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் 458, இதில் பார்த்தீங்கன்னா 4 5 ஒரே மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இங்கே 7 5 கொடுத்தாங்க, இதே மாதிரி 4 5 கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 613, 067, இதில் ஆறாம் நம்பர் தொடர்ந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 897, ஏழாம் நம்பர் தொடர்ந்து கொடுத்துருக்குறாங்க சரிங்களா. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா கடைசியாக நடந்தது 503 சரிங்களா. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 753, 5 3 ஏற்கனவே வந்த நம்பரா, இதே மாதிரி 503 வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம சின்ன ட்ரிப் மெத்தட், அதாவது இதில் என்ன நம்பர் இப்போ பார்த்தீங்கன்னா 551இல் அஞ்சாம் நம்பர், இதில் எந்த நம்பர் அதிக பெருசாக இருக்கிற நம்பர், இதில் அஞ்சாம் நம்பர் பெருசாக இருக்குது. 756, இதில் பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறை யூஸ் பண்ணுறோம் சரிங்களா. 756, இதில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் பெருசாக இருக்குது, ஏழாம் நம்பர் பெருசாக இருக்குது. 753, இது நம்பர், இதில் என்ன நம்பர் பெருசாக இருக்குது, 7 சரிங்களா. ஜீரோவை விட்டுருங்க. அடுத்தது 960, இதில் ஒன்பதாம் நம்பர் பெருசாக நம்பர். அடுத்தது 922, இதில் ஒன்பதாம் நம்பர் பெரிய நம்பர். அடுத்து 424, இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பெரிய நம்பர் சரிங்களா. 458, இதில் என்ன நம்பர் பெருசாக இருக்குன்னா எட்டாம் நம்பர் பெருசாக இருக்குது. 451, இதில் அஞ்சாம் நம்பர் சரிங்களா. 613, இதில் ஆறாம் நம்பர் பெரிய நம்பர். அடுத்தது 067, இதில் ஏழாம் நம்பர் பெரிய நம்பர். 897, இதில் ஒன்பதாம் நம்பர் பெரிய நம்பர். 503, இதில் அஞ்சாம் நம்பர் பெரிய நம்பர் சரிங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்ன நம்பர் பெருசாக இருக்கோ அதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணோம்னா, அதாவது 551 பெருக்கல் 5, இதில் 275 55, இதில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற 3 நம்பர் 275 5. இதில் 275 நோட் பண்ணிக்கிறோம். 275. இதில் 7 5 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 756. ஏழாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 756 பெருக்கல் 7, சரிங்களா? 756 பெருக்கல் 7, சரிங்களா? இதில் 529 2. இதில் முதல்ல இருக்கிற 3 நம்பர் 529 நோட் பண்ணிக்கிறோம். 529. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 753. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 753 பெருக்கல் 7. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 753 பெருக்கல் 7 கால்குலேட் பண்ணோம்னா 527 1. இதில் முதல்ல இருக்கிற 3 நம்பர் 527 நோட் பண்ணிக்கிறோம். 527. அடுத்தது 960 பெருக்கல் 9 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 9 கால்குலேட் பண்ணோம்னா 864 0. இதில் முதல்ல இருக்கிற 3 நம்பர் 864 நோட் பண்ணிக்கிறோம். 864. அடுத்தது 922 பெருக்கல் 9, சரிங்களா? கால்குலேட் பண்ணோம்னா 829 8. இதில் முதல்ல இருக்கிற 3 நம்பர் 829 நோட் பண்ணிக்கிறோம். 829. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 424. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 424 பெருக்கல் 4 கால்குலேட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது பெரிய நம்பர், நாலாம் நம்பர். 424 பெருக்கல் 4 கால்குலேட் பண்ணோம்னா 169 9. இதில் முதல் இருக்கிற 3 நம்பர் 169 நோட் பண்ணிக்கிறோம். 169. அடுத்து பார்த்தீங்கன்னா 458 பெருக்கல் 8 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 458 பெருக்கல் 8 கால்குலேட் பண்ணோம்னா 366 4. இதில் முதல் இருக்கிற 3 நம்பர் 366 நோட் பண்ணிக்கிறோம். 366. அடுத்து பார்த்தீங்கன்னா 451 பெருக்கல் 5 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 451 பெருக்கல் 5 கால்குலேட் பண்ணோம்னா 225 5. இதில் முதல் இருக்கிற 3 நம்பர் 225 நோட் பண்ணிக்கிறோம். 225. அடுத்தது 613 பெருக்கல் 6 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 613 பெருக்கல் 6 கால்குலேட் பண்ணோம்னா 367 8. இதில் முதல் இருக்கிற 3 நம்பர் 367 நோட் பண்ணிக்கிறோம். 367. 6 7 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 067. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 067 பெருக்கல் 7 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 067 பெருக்கல் 7 கால்குலேட் பண்ணோம்னா 459 கால்குலேட் பண்ணிக்கிறோம், நோட் பண்ணிக்கிறோம். 459. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 897. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 897 பெருக்கல் 9 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 897 பெருக்கல் 9 கால்குலேட் பண்ணோம்னா 807 3. இதில் முதல்ல இருக்கிற 3 நம்பர் 807 நோட் பண்ணிக்கிறோம். 807. இதில் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 503. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 503 பெருக்கல் 5 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கல் 5 கால்குலேட் பண்ணோம்னா 251 5. இதில் முதல்ல இருக்கிற 3 நம்பர் 251 நோட் பண்ணிக்கிறோம். 251. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நண்பா, இது ஒரு சின்ன மெத்தடு தான். அதாவது கொடுத்துருக்கிற நம்பரை நம்ம பெருக்கல் முறையில் எந்த நம்பர் அதிகமாக இருக்குது அதை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஒரு செமையான டிப்ஸ் மெத்தடு. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெண்டிங் சார்ட் படி எந்த எந்த எண்கள் ரொம்ப நாளாக வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், சரிங்களா? ரெண்டாம் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா 0, சரிங்களா? 0. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். சி போர்டில் ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், சரிங்களா? அடுத்தது எட்டாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம எப்படி பிரிச்சிருக்கிறோம்னா, அதாவது 10 டு 20 வரை இருக்கிற எண்கள், 20 டு 30, 40, 50 வரை இருக்கிற எண்கள். இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 2-3 நாளாக பார்த்தோம்னா வின்னிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. வின்னிங் சார்ட் படி இல்லைன்னா பெருக்கல் முறை மெத்தட் மாதிரி கொடுத்துட்டு வராங்க. நம்ம ரெண்டு மெத்தட்லேயுமே ஒரு அருமையான வின்னிங் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா